anburaimai அன்பிற்கு முந்தாரை குந்தார் ஆர்வல புன்கண்ணீர் பூச தரும். பொருள்: அன்பினை பிறரறியாமல் அடைத்து வைக்கும் தாய்ப்பழந்தோ அன்புடையாரைக் கண்டதும் விடும் கண்ணீரே அன்பை வெளிப்படுத்தி விடும். அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. பொருள்: அன்பில்லாதவர்கள் எல்லா செல்வங்களையும் தமக்கே உரிமையாக வைத்துக் கொள்வார்கள். அன்புடையவர்கள் தம் உடம்பையும் பிறருக்கு தியாகம் செய்வர். அன்போடு இயைந்த வாழ்க்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. பொருள்: உயிர்களும் எலும்புடன் கூடிய உடம்போடு பொருந்தியிருப்பது அன்புடன் பொருந்திய வாழ்க்கை வாழ்வதற்கே என்று சான்றோர் கூறுவர். அன்பீனும் ஆர்வமுடைமை அஃதீனும் நண்பென்னும் நாறாச் சிறப்பு. பொருள்: அன்பு ஆர்வமுடைமையை அளிக்கும். அந்த அன்பு நட்பென்னும் அளவற்ற சிறப்பினை தரும். அன்புற்று அமர்ந்த வாழ்க்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. பொருள்: உலகில் இன்பமடைந்து வாழ்கின்றவர் அறியும் சிறப்பினை அன்புடன் வாழ்ந்த வாழ்வினால் வந்த பயனே என்று சான்றோர் கூறுவர். அறத்திற்கே அன்பு சார் பெண்வரையால் மத்திற்கும் அஃதே துணை. பொருள்: அறியாமையால் உள்ளவர்கள் அறத்திற்குதான் அன்பு துணை என்று கூறுவார்கள். அந்த அன்பே பாவத்தை ஒழிப்பதற்கும் துணையாகும். என்பில்லதனை வெயில் போல காயுமே அன்பில்லதனை அறம். பொருள்: எலும்பில்லாத புழுக்களை வெயில் வருத்தும். அதுபோல அன்பில்லாத உயிர்களை அறம் துன்புறுத்தும். அன்பகத்து இல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரந்தளித்தற்று. பொருள்: அன்பு அகத்திலே இல்லாத வாழ்வு பாலை நிலத்தில் பத்து போன மரம் தளிர்த்தது போன்றதாகும். புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பிலவர்க்கு. பொருள்: உடலின் அகத்துறுப்பாகிய அன்பில்லாதவர்களுக்கு புறத்திலே இருக்கும் உறுப்புகளால் பயனில்லை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்பு தோல் போர்த்த உடம்பு. பொருள்: அன்புள்ள உடம்பே உயிருள்ள உடம்பாகும். அன்பில்லாத உடம்புகள் எலும்பினை தோலினாலே போர்த்தி கொண்டிருப்பது போன்ற உடம்பாகும். நன்றி.